அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. வாராகி அம்மன் பக்தர்கள் அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதத்திற்கு உண்டான தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, திதி நேரம் என்ன, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த பரிகாரம் செஞ்சால் நம்முடைய தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறத குறித்து தான் சொல்ல போகிறேன். நமக்கு இருக்கக்கூடிய எத்தனை விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, இன்னும் சொல்லிலடங்காத எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு சீக்கிரமான ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடை நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உடனடி பலனே கிடைக்கும். என் வாழ்க்கையில் நிறைய வந்து நான் அனுபவித்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக நம்பி பண்ணுங்க. அதுவும் விளக்கேற்றி வச்சு உங்களுடைய குறைகளை எப்படி உங்களுடைய தாய் மற்றும் சகோதரி தோழிகள் கிட்ட சொல்லுவீங்களோ அதே மாதிரி வாய் விட்டு நீங்கள் விளக்கு ரூபமாக வழிபாடு செஞ்சால் அந்த விளக்கை பார்த்து சொல்லுங்கள், படத்தை பார்த்து சொல்லுங்கள்.
விளக்கு.
இந்த மாதிரி சொல்லும்போது அப்படியே வந்து அதை அன்னை கேட்டுக்கிட்டு இந்த வழிபாட்டை முடிக்கிறதுக்குள்ளரையே உங்களுக்கு வந்து தீர்வு தருவாங்க. இல்லைன்னா அன்னைக்கு இரவு தூங்குறதுக்குள்ளரையே நீங்கள் ஒரு எதிர்பார்த்த நல்ல செய்தியை கொண்டு வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கண் கண்ட கலியுக தெய்வம்னு பார்க்கும்போது வாராகி அன்னையை வந்து சொல்லலாம். அவங்களுக்கு உரிய திதி அப்படின்னு பார்க்கும்போது இந்த பஞ்சமி திதி. ஏன்னா சப்த கன்னியர்களில் ஐந்தாவது கன்னியாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பஞ்சமி நாயகியான நம்முடைய வாராகி அன்னை. அதனால தான் ஐந்தாவதாக வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது அவங்களுக்கு சிறப்பு வாய்ந்த திதியாக கருதப்படுது. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த நாள் தான். நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் வந்து நம்ம வளர்பிறை பஞ்சமி நாளில் கேட்டு பெற்றுக்கலாம். அதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கடன்கள், நோய்கள், வழக்குகள் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரணும்னு தேய்பிறை பஞ்சமி நாளில் வழிபாடு செய்யலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தேய்பிறை பஞ்சமி நாளில் ஏதாவது ஒரு கணக்கீடு வந்து வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு தேய்பிறை பஞ்சமி, ஏழு தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு கணக்கு வச்சுட்டு அந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் நீங்கள் வீட்லேயோ கோவில்லையோ தேங்காய் தீபம் ஏற்றும் போது அந்த கணக்கு முடிவதற்குள்ளேயே உங்களுடைய பிரச்சனைகள் வந்து முடிஞ்சிருக்கிறத கண்கூடா வந்து நீங்கள் உணர்வீங்க. தேய்பிறை பஞ்சமி நாளில் தேங்காய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது அத்துணை பலன்களை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த தேங்காய் தீபம் எப்படி ஏற்றணுங்கிற முறை குறித்து ஏற்கனவே தனி பதிவாக வந்து நான் கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வராது. சரி, இந்த வைகாசி மாதத்தில் தேய்பிறை பஞ்சமி திதி என்னைக்கு வருது, திதி நேரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம்.
வருகின்ற மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடங்களுக்கு நமக்கு பஞ்சமி திதி வந்து துவங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இப்போ பஞ்சமி திதி வழிபாடு எந்த நேரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள வழிபாடு செய்யறது அற்புதமான பலனை கொடுக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் திங்கட்கிழமை வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த வேளையான நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஏன்னா மாலை நேர வழிபாடு வந்து செய்ய முடியாது, திதி நேரம் வந்து முடிஞ்சிருக்கும். நீங்கள் சாதாரணமாக தினமும் வாராகி அம்மனுக்கு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். சில சகோதரிகள் பார்த்தீங்கன்னா திதி நேரத்தை கணக்கு வச்சு தான் வழிபாடு செய்வாங்க. அவங்களுக்காக தான் சொல்கிறேன், திதி நேரம் அப்படிங்கிறது நமக்கு மதியமே வந்து மூன்று மணி அளவில் முடிஞ்சிடுது. இப்போ நீங்கள் வாராகி அம்மன் திருவுருவ சிலை வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது திங்கட்கிழமை திதி ஆரம்பித்த பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஐந்து பொருட்கள், அவை வந்து பால், தேன், பன்னீர், மஞ்சள், குங்குமம், சந்தனம் இந்த மாதிரி பொருட்களால் நீங்கள் வந்துட்டு அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அஞ்சு பொருட்களாலேயாவது பண்ணுங்க. அடுத்து படம் வச்சிருக்கிறவங்க அந்த படத்தை வந்து தொடச்சி தூய்மைப்படுத்தி அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கோங்க. எங்ககிட்ட சிலையும் இல்லை படமும் இல்லைன்னு நினைக்கிறவங்க விளக்கு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த விளக்கையே சுத்தம் பண்ணி அஞ்சு பொட்டு இட்டு வாராகி அம்மனா நினச்சி தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. இது போல் வாராகி அம்மனை நீங்கள் விளக்கு ரூபத்தில் தான் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது மற்ற தெய்வத்தை வழிபடும் போது இந்த விளக்கு வந்து நீங்கள் அந்த தெய்வங்களுக்காக ஏற்றக்கூடாது. பஞ்சமி திதி மட்டும்தான் நீங்கள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா எப்பப்பெல்லாம் பஞ்சமி திதி வருதோ அந்த சமயத்தில் மட்டும் இந்த விளக்கை எடுத்து வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மற்ற நாட்களில் இதை தொடச்சி சுத்தம் பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லை நாங்கள் தினந்தோறுமே வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த விளக்கை நீங்கள் தினந்தோறுமே ஏற்றி வைக்கலாம். அடுத்து அம்மனுக்கு உகந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, வாசனை மிகுந்த மல்லிகை பூ, மருதாணி பூ, சங்கு பூ, இது மாதிரி பூக்களை கொண்டு நீங்கள் அலங்காரம் வந்து செஞ்சுக்கலாம். நிவேதனம்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, முள்ளங்கி, கேரட், சர்க்கரை வெள்ளிக்கிழங்குன்னு எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இப்போ வேக வச்சு வைக்கணுமா பச்சையாக வைக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ ஒரே நாள்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், மாதுளம் பழம், கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து செய்வாங்க. அந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை சாப்பிட்டுட்டு தான் உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் நிறைவு செய்வீங்க. அதாவது விரதம் இருக்கிறவங்களும் அதை சாப்பிட்டுட்டு தான் விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க.
அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் கிழங்கை வேக வச்சு வைக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது, பச்சையாகவே வந்து வச்சுக்கலாம். இல்லை நாங்கள் கிழங்கை மட்டும்தான் வைக்கிறோம், அதை சாப்பிட்டு தான் விரதத்தை முடிப்போம்னு நினச்சிங்கன்னா அந்த கிழங்கை வந்து நீங்கள் வேக வச்சு நிவேதனமாக வைக்கலாம். இது எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கும்போது கூட நீங்கள் ஒரு டம்ளர் பானகம் வைக்கலாம். இல்லைன்னா சுத்தமான தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்து கூட வைக்கலாம். இதையுமே வந்து அன்னை மனதார வந்து ஏற்றுக்குவாங்க. அடுத்து அர்ச்சனைக்குன்ட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து வாராகி அம்மனுடைய திருநாமங்கள் பன்னிரெண்டு இருக்கு இல்லையா, அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை சொல்லிக்கிட்டே வந்துட்டு மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் வந்து அர்ச்சனை செஞ்சுக்கலாம். இல்லைன்னாலும் நம்முடைய வீடியோவில் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டுன்னு ஒன்று போடுவேன் பாருங்கள், அதில் வாராகி அம்மனுடைய சிறப்பான நாமங்கள் எல்லாமே போடுவேன். அதையெல்லாம் பார்த்து கூட நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வார்த்தாளி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையே நீங்கள் சொல்லி கூட அர்ச்சனை வந்து செஞ்சுக்கலாம். இது போல் அர்ச்சனை செஞ்ச மஞ்சளையும் குங்குமத்தையும் நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சு தினந்தோறும் நெத்தியில இட்டுட்டு வரலாம். இல்லை ஏதேனும் ஒரு நல்ல காரியத்துக்காக வெளியில போறீங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் இட்டுட்டு போனீங்க அப்படின்னா அந்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். சரி, இப்போ வந்து பஞ்சமி திதி அப்படின்னாவே எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்னு நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி திதி அன்னைக்கு கண்டிப்பாக ஐந்து சுடர் விட்டு எரியக்கூடிய ஐந்து முக அகல் விளக்கோ இல்லை தனித்தனி சின்ன சின்ன ஐந்து அகல் விளக்கோ இல்லை குத்து விளக்கோ நீங்கள் ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்போது அன்னையினுடைய மனம் வந்து மகிழும்னு சொல்லுவாங்க. அவங்க மனத்தை குளிர வச்சுட்டோம் அப்படின்னாவே நம்முடைய வாழ்க்கையும் வந்து குளிரும். இப்படி நீங்கள் ஏற்றக்கூடிய தீபங்கள், இந்த ஐந்து முக தீபமாகட்டும் தேங்காய் தீபமாகட்டும் எதுவாக இருந்தாலும் கூடவே நான் சொல்கிற இந்த தீபத்தை வந்து நீங்கள் திங்கட்கிழமை நாளில் ஏற்றுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய தீராத கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, மற்ற எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும், மனதுக்குள்ள ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் பெருகும், வீட்டில் ஒற்றுமை வந்து மேலோங்கும், பண கஷ்டம் தீரும். சரி, அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டியை கூட நீங்கள் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். அதில் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்கும பொட்டு வந்து சுத்திலையும் இட்டுக்கோங்க. அடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி தான் எடுத்துக்கணுமா, சாதாரண அரிசி எடுத்துக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசிக்குன்னு ஒரு தனி சக்தி வந்து உண்டு. அதனால் இன்னும் நம்மளுக்கு நாள் இருக்குது இல்லையா, இப்போ பச்சரிசி வீட்டில் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து கூட இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா ரேஷன் கடையிலேயே பச்சரிசி கொடுக்குறாங்க பாருங்க, அதை கூட நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுங்க. அன்னைக்கு திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால சந்திர பகவானுக்கு உகந்த இந்த தானியமான அரிசியை பயன்படுத்துறது அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். மேலும் மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களில் இந்த பச்சரிசியும் ஒன்றுங்கிறதுனால சிறப்பான செல்வ வளமும் நமக்கு சேரும். இந்த பச்சரிசியோட கொஞ்சம் வந்து நெய் சேர்த்துக்கோங்க.
அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் வந்து நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துகிறீங்க பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள் கூட எடுத்துக்கலாம். சமையல் அறையில் பயன்படுத்துகிற மஞ்சளை வந்து எடுத்துக்காதீங்க. இப்போ அதை நீங்கள் நல்லா கலந்து பிசையும் போது அது வந்து அச்சதையாக வந்து மாறிடும். இந்த அரிசி கூட இந்த மஞ்சளை சேர்த்தும் போது கிடைக்கிற ஒரு நறுமணம் அப்படிங்கிறது மிகவும் தெய்வீகமானதாக இருக்கும். மேலும் இதில் நெய் கலந்துருக்கிறதுனால மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாகவே நம்மளுடைய வீட்டில் குடியிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதை வந்து நீங்கள் இந்த கலவையை அந்த தட்டில் வந்து போட்டுக்கிறீங்க. அதன் பிறகு ஒரே ஒரு செம்பருத்தி இலை கிடச்சிச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூவாகட்டும் இலையாகட்டும் நல்ல ஒரு பண வசிய சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ செம்பருத்தி இலை கிடைக்காதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து நல்ல ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரும். இருந்தாலும் செம்பருத்தி இலை கிடச்சிச்சு அப்படின்னா அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. முடிஞ்சால் அஞ்சு செம்பருத்தி இலைகளாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெற்றிலை அப்படின்னா நீங்கள் ஒன்றே ஒன்று கூட எடுத்துக்கலாம். செம்பருத்தி இலைங்கும் போது நீங்கள் ஒரு அஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இப்போ இந்த இலையும் கழுவி நல்லா தொடச்சிட்டு இதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வந்து இட்டுக்கோங்க. இப்போ இது மேலே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இது நீங்கள் வாராகி அம்மனுக்குன்னு அஞ்சு விளக்கு ஏற்றிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்குலேருந்து நீங்கள் எடுத்து ஒன்று நீங்கள் வச்சிங்கனாலும் சரி, இல்லை தனியாக ஒரு அகல் விளக்கு ரெடி பண்ணி இதில் வச்சிங்கனாலும் சரி, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இந்த விளக்குக்கும் பொட்டு வச்சுட்டு இதில் வந்து நீங்கள் நெய் ஊற்றிக்கோங்க. அதன் பிறகு பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைங்க. இப்போ உங்களுடைய மனக்குறைகள் எல்லாத்தையுமே அப்படியே வந்து வாராகி அன்னை முன்னாடி கொட்டிடுங்க. அழுகை வந்தால் கூட அழுதுடுங்க. ஓம் தண்டநாதா போற்றி, ஓம் தண்டநாதா போற்றி, ஓம் தண்டநாதா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ வந்துட்டு சொல்லிடுங்க. அதன் பிறகு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே காட்டிட்டு கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு அங்கே என்ன நிவேதனம் வச்சிருக்கிறீங்களோ அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தையும் வந்து முடிச்சுக்கோங்க. இப்போ விளக்கெல்லாம் வந்து அந்த நெய்யெல்லாம் தீந்து குளிரும் சமயத்தில் நீங்களே ஒரு பூவின் காம்பை வச்சு அதை வந்து குளிர வச்சுடுங்க. அதன் பிறகு இந்த விளக்குல இருக்கிற திரியை தூக்கி போட்டுருங்க. இந்த அரிசி இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் திங்கட்கிழமை நாள்லேயே தீ பூஜையெல்லாம் முடிந்த பிறகு இரவு எத்தனை மணி ஆனாலும் சரி அந்த நேரத்திலேயே நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது மணற்பாங்கான பகுதியில் கொண்டு போய் கொட்டிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா உங்கள் வாசல்லையே நிறைய எறும்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் கொட்டிடுங்க. இல்லைன்னா பசுமாடு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து உணவை கொடுத்துருங்க. சூழ்நிலை காரணமாக அன்னைக்கு இரவு மழை பெய்யுது, உங்களால் வெளியில் போக முடியல, அரிசியை வந்து தானம் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் கூட பண்ணலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் ஒரே சமயத்திலேயே நம்மளுடைய கடன் பிரச்சனையும் தீர்க்கும், பண வரவையும் வந்து அதிகப்படுத்தி தரும். இன்னும் இந்த தேய்பிறை பஞ்சமி குறித்து உங்களுக்கு நிறைய வந்து சொல்ல வேண்டி இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.